மோசடி செய்த நிதி நிறுவனம் மீது நடவடிக்கை எடுத்து பணத்தை மீட்டு பாதிக்கப்பட்ட கிராம மக்களுக்கு வழங்க வேண்டும் என வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம். திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் மாவட்ட செயலாளர் முருகையன் தலைமையில் மாநில குழு IV Nagarajan முன்னிலையில் கிராம மக்களிடம் வசூல் செய்து ரூபாய் 7 கோடிக்கு மேல் ஏமாற்றி நிதி மோசடி செய்த HPN dairy, HPN foods ஆகிய நிதி நிறுவனங்கள் மீது மாவட்ட நிர்வாகம், மாவட்ட காவல்துறை நடவடிக்கை எடுத்து பணத்தை மீட்டு பாதிக்கப்பட்டவர்களுக்கு வழங்க கோரி கோஷமிட்டு கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இதில் திருவாரூர், மன்னார்குடி, தஞ்சாவூர் மற்றும் தமிழ்நாடு முழுவதும் HPN dairy, HPN foods நிதி நிறுவனங்கள் மோசடி செய்வதற்கு வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என வலியுறுத்தினார்.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. மாவட்ட நிர்வாகமே கைது செய், கைது செய். மாவட்ட நிர்வாகமே, மாவட்ட நிர்வாகமே.
இடத்திலிருந்து அந்த உரிய பணத்தை பெற்று கொடுப்பதிலே தமிழ்நாடு காவல்துறையும் மாவட்ட வருவாய் நிர்வாகமும் தமிழ்நாடு அரசும் காலம் தாழ்த்தி வருகிறது. எனவேதான் இங்கே திருவாரூர் மாவட்டத்தை மட்டும் இந்த பகுதியில் மோசடி செய்த அந்த நிதி நிறுவனத்தை உடனடியாக நீங்கள் நடவடிக்கை எடுத்து எங்களுடைய பணத்தை பெற்றுத்தர வேண்டும், அவர்கள் மீது உரிய கைது செய்து அவர்களை காவலிலே வைக்க வேண்டும் என்று வலியுறுத்தி மன்னார்குடியை மையமாக வைத்திருக்கக்கூடிய நூற்றுக்கணக்கான தோழர்கள் தமிழ்நாடு முழுவதும் 2000த்திற்கும் மேற்பட்டவர்கள் பணம் கட்டி இந்த நிறுவனத்திலே மோசடி செய்யப்பட்டிருக்கிறது இந்த நிதி நிறுவனம். எனவேதான் திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அவர்களிடத்திலும் புகார் மனு கொடுக்கப்பட்டிருக்கிறது. திருவாரூர் மாவட்ட டிசிபி பிரிவில் எஸ்பியிடமும் மனு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனாலும் அவர்கள் உரிய முறையிலே விசாரணை நடத்தாமல் திருச்சியிலே செல்லுங்கள், அங்கே வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, அங்கே போய் உங்களுடைய கோரிக்கை சொல்லுங்கள், அங்கே உங்களுடைய புகார் மனுவை கொடுத்து இணைத்துக் கொள்ளுங்கள் என்றெல்லாம் இங்கே திருவாரூர் டிசிபியிலிருந்து அவர்கள் சொல்கிறார்கள். எனவே இது தவறான நடவடிக்கை என்பதை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சுட்டிக்காட்ட விரும்புகிறது. இந்த நிதி நிறுவன மோசடியில் பெரும் பங்குள்ள அவர் ஜெயராமன், இன்னொருவர் ரெங்கநாதன், இன்னும் சதாசிவம், அது மாதிரி விஜயா உள்ளிட்டவர்கள் இப்போது அவர்கள் இவர்களுக்கு பதில் சொல்லிக்கொண்டே ஏமாற்றிக் கொண்டே மோசடியாக அவர்கள் பதில் சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். எனவே இவர்களை காவல்துறை டிசிபியிலிருந்து அவர்களை வர சொல்லி சம்மன் கொடுத்து உரிய முறையிலே விசாரிக்கவில்லை. உரிய முறையிலே குற்ற வழக்கை பதிவு செய்து நடவடிக்கை எடுத்தால் நிச்சயமாக இந்த நிதி நிறுவனத்திலே மோசடியாக இந்த நிதி நிறுவனம் செயல்பட்டிருப்பதை இந்த மக்கள் சொல்லுகிற அந்த வாக்குமூலத்தை கேட்டு உரிய முறையிலே அந்த பணத்தை அவர்களிடம் திருப்பி கொடுக்க முடியும் என்பதை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக நாங்கள் அழுத்தமாக சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம்.